மோடி பிரதமரான பிறகு தினசரி நான்கு அல்லது ஐயாயிரம் பேர் பீகாரிலிருந்தும் வட மாநிலங்களிலிருந்தும் Tamil Nadu க்கு வருகிறார்கள். அனைவருக்கும் ஓட்டுரிமையை கொடுத்தால் நாளை ஒரு கோடிக்கும் அதிகமானோர் வடமாநிலத்தவர்கள் ஆக்கிரமித்து நமது நிலத்தின் அதிகாரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு தமிழர்களை அனாதையாக நிறுத்தி விடுவார்கள். அதனை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும் என்று சீமான் எச்சரித்திருக்கிறார். உதாரணத்திற்கு வட மாநிலத்தவர் வசிக்கும் சென்னை சவுகார்பேட்டையில் ஒரு தமிழன் வீடு வாங்க முடியுமா, வாடகைக்குத்தான் குடியேற முடியுமா என்று கேள்வி எழுப்பி இந்த நிலைதான் நாளை Tamil Nadu டில் நடக்கும் என்று சத்தியமிட்டு கூறியிருக்கிறார் சீமான்.
கரூர் விவகாரத்துல முதலமைச்சர் வந்து தவெக மேல வன்மத்தோட பேசியிருக்காரு அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு.
அது ஒரு விவகாரம், அதனால அந்த விவகாரத்தில் நான் தலையிட விரும்பலை, விட்டுருங்க. வேற ஏதாவது சொல்லுங்க தம்பி, விடுங்க தம்பி. இறந்தவர்கள் பிள்ளைகளை பெற்று பறி கொடுத்தவர்களே வந்து அதை அதை வந்து அது கவலைப்படாத போது நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தேவையற்றதாக நான் நினைக்கிறேன். விட்டுருங்கன்ற, அது முடிஞ்சிருச்சு. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ என்னுடைய வாக்குரிமை பறிபோகும்போது என்னுடைய எல்லாமே பறிபோகும். அதை பற்றி பேசுங்க. இதை எதிர்த்து சண்டை போட்டு விடியா, இறந்தவர்களுக்கு வாக்கு இருக்குன்னா தூக்கு, ரெண்டு வாக்கு வச்சுருக்கானா அதை நீக்கு, மற்றபடி இருக்கிறத விடு. நீ வந்து அந்த வாக்கு சோதிக்க வருவேன், அந்த இடத்துல நான் கொடுக்குற ஆவணத்தில்னா உன் வாக்கு நீக்கப்படும்னா அது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. எனக்கு ரேஷன் கார்டு கொடு, பீகாரில் போய் நான் வரிசையில் நின்று கொடுத்துட்டேன்னா பார்ப்போம். இங்கே இங்கே மானங்கட்ட கூட்டமாயிட்டோம் நாங்கள், அதனால நீ வந்து நின்றுக்கிட்டு ஒரே ரேஷன் கார்டு அவனுக்கு வாக்குரிமை கொடுன்ற. இந்த பத்து ஆண்டுகள் ஐயா மோடி பிரதமர் ஆனதுலேருந்து எத்தனை லட்சம் பேர் வண்டி இருக்கேன்? ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஆயிரம் பேர் தொடர் வண்டியில் வந்து இறங்குறான். எங்கே இருக்கான்? எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்தா அவன் ஒரே மொழி இந்திங்கிற அடிப்படையில் ஒருங்கிணைஞ்சிருவான். நாங்கள் தமிழ்ங்கிற அடிப்படையில் ஒருங்கு இணையலை. நாங்கள் பெருத்த இனக்கூட்டத்தில் பெருத்த பெருத்த எண்ணிக்கையில் இருக்கிறது வன்னியன்தான். ஆனால் ஒரே சாதியாகவும் நாங்கள் ஒன்றா நிற்கலை. அடுத்து பறையர் ஒரே சாதியாகவும் நாங்கள் ஒன்றா நிற்கலை. முக்குலத்தோர், தேவர், கள்ளர், மறவர், அகமுடையர் ஒரே சாதி அப்படின்னு கூட ஒன்றா நிற்கலை. கவுண்டன் நாங்கள் ஒன்றா நிற்கலை. ஆனால் ஒரே மொழி அடுப்பில் நாங்கள் நிற்கலை. ஆனால் அவன் நிற்பான். ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடி ஏறிட்டான்னா பெருத்த சாதின்னு நாம் பேசிட்டு இருக்க முடியாது. அவன் இந்தி அவன் ஒரே மொழியில் நின்று என் நிலத்தையும் அதிகாரத்தையும் அவன் பறிப்பான். நான் அடிமையாவேன், அடித்து விரட்டுவான், நிலமற்ற அனாதையா நாடற்று ஓடுவேன். இது இந்த பாருங்க, இந்த தலைவனின் மகனை சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நடக்கும். நீ எழுதி வை, அன்னைக்கு நான் இருந்தால் போராடி தடுப்பேன், இல்லைன்னா நீங்கள் என்னை தேடுவீங்க. நடக்கும், நடக்கும். இதுதான் வரலாறு முழுக்க நடந்திருக்கு. ஈழத்தில் எனக்கு நடந்துச்சு. இங்கே நீங்கள் ஜாப சவுகார்பேட்டையில் நீங்கள் இடம் வாங்கிடுவீங்களா? அங்கே அந்த வீட்டில் ஒன்று வாடகைக்கு போய் குடியிருந்துருவீங்களா? அப்போ Tamil Nadu க்குள்ள ஒரு தீவு தானே அது. நான் இது மாதிரி எத்தனை தீவை காட்ட உங்களுக்கு? இந்த பேராபத்தை நோக்கி போகுது. அவனுக்கு என்ன, எல்லாருக்கும் தனித்தனியாக மாநிலம் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு ஆபத்தை
உணராம யாரு உணர்வா? அவன் என் ரத்தத்தில் இருக்கவன் ஆள்றானா? என் இனம் சார்ந்தவன் ஆள்றானா? இவனுக்கு என் மொழி சத்தா கவலை இருக்கா? என் நில நிலம் பறிபோனா கவலை இருக்கா? என் நிலத்தின் வளம் மீத்தேன் ஈத்தேன் எல்லா கங் காவிரி படுகையில மீத்தேன் ஈத்தேன் இருக்குல்ல, கங்கை படுகையில இருக்கா இல்லையா? ஏன் எடுக்கல நீ? ஏன் எடுக்கல? ஏன் அணுவுல கேரளாவுக்கு போன அணுவுல ஏன் இடத்துக்கு இடிந்த கரைக்கு ஏன் வந்துச்சு? அங்கே கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் தானே ஆளுது. இங்க இடிந்தகரை அணுவுலை ஆதரிச்ச இதே கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கேரளாவில் ஏன் எதிர்த்தது? ஏன் எதிர்த்தது? அவன் ஒரே வார்த்தை சொல்றான், நான் வெளிச்சத்தில் வாழ்றதை விட உயிரோட வாழ்வது முக்கியம், எடுத்துக்கிட்டு போ அணுவுல வேணாம்னு. ஏன்? ஏன்னா அங்க பெத்தவன் அப்பனா இருக்கான், அவன் மண்ணின் மகனை ஆள்றான். எனக்கு இங்க எவனோ இருந்தான், நான் சாவதை பத்தி என் ஆத்தாள பெண் தாய் சாகிறது, என் தங்கச்சி தாய் தாய் தாலி இருக்கிறது அவனுக்கு கவலை கிடையாது, அதனால வச்சுக்கன்ட்டான்.